ஆயிஷாவில் இருந்துள்ள அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். மார்ச் ஆறு சுப்ரீம் கோர்ட்டில் நடக்கின்ற இந்த TET Promotion அப்பாயின்மெண்ட் வழக்கு மிக முக்கியமான நாளாக பார்க்கப்படுகிறது. இது சூடு பிடிக்கும் கன்னித்தீவு வழக்குன்னு தான் சொல்லணும். பெண்டிங் ஃபைனல் ஹியரிங்கோட தொடர்ச்சியில் இன்றைக்கு என்சிடி அஃபிடவிட் ஃபைல் பண்ணியிருக்காங்க. என்சிடி அஃபிடவிட்டோட விளக்கங்கள் தான் இன்றைக்கி விசாரணையில் இருக்கும். தீர்ப்பு இன்றைக்கி வராது என்பது இந்த வழக்கோட போக்கு பார்த்தாவே தெரியுது. காரணம் என்னென்னா, கடந்த விசாரணையின் முடிவில் இந்த கேள்விகள்லாம் கேட்டிருக்காங்க. Upon hearing the counsel, the court made following orders. இந்த கேள்விகள்லாம் கேட்டு என்சி கிட்டே கொடுத்துருக்காங்க. இது என்னன்னு பார்க்கலாம். இதன் பிறகு நான்காம் தேதி என்சிடி அஃபிடவிட் ஃபைல் பண்ணிக்கணும். அப்படி ஃபைல் பண்ண உடனே எல்லா பார்ட்டிஸுக்கும் அந்த அஃபிடவிட்டை சர்க்குலேட் பண்ண சொல்லியிருக்காங்க. அதையெல்லாம் படிச்சுட்டு வந்துட்டு இன்றைக்கி ஆறாம் தேதி விசாரணை அப்பீலெல்லாம் நடக்கும். இதில் பார்த்தீங்கன்னா முதல்ல என்ன எடுத்துகிட்டு வராங்க, ஆசிரியர் கல்விக்கான தேசிய கவுன்சில் என்சிடிஇ நடைமுறையில் படி ஆட்சேர்ப்பு விதிகளின்படி செப்டம்பர் மூன்று ரெண்டாயிரத்தி ஒன்றுக்கு முன்னாடி நியமனம் செய்யப்பட்ட ஆசிரியர்களா என்பதை குறித்து ஒரு அஃபிடவிட். அடுத்த விஷயம் என்னென்னா, ஒரு ரேஞ்சு செப்டம்பர் மூன்று ரெண்டாயிரத்தி ஒன்று முதல் ஆகஸ்ட் இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி பத்துக்கு இடையே என்சிடி வழியாக ஆசிரியர்களை ஆட்சேர்ப்பு செய்வதற்கு குறைந்தபட்ச கற்றல் தகுதிகளை நிர்ணயித்தல். இந்த விதிமுறைகள் படி ஆகஸ்ட் இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி பத்து மற்றும் இருபத்தி ஒன்பது ஜூலை ரெண்டாயிரத்தி பதினொன்று இதற்கிடையே, அதாவது குழந்தைகளுக்கான இலவச கட்டாய கல்வி உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி ஒன்பது மற்றும் கல்வித்துறை வெளியிடப்பட்ட மார்ச் முப்பத்தொன்று ரெண்டாயிரத்தி பத்து தேதி அறிவிப்பின்படி அந்த அஃபிடவிட்டை எடுத்துகிட்டு வராங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, இது பதவி உயர்வை பற்றி ஒரு விஷயத்தை எடுத்துகிட்டு வாங்க. என்சிடிஇ ரெண்டாயிரத்தி ஒன்று அதை சப்டிவிஷன் டூ ஒழுங்குமுறையின்படி ஆசிரியர்களுக்கான தேர்வுகள், இந்த தகுதி தேர்வானது பணியில் தொடர்வதற்கும் மற்றும் பணியில் பதவி உயர்வு பெறுவதற்கும் ஒரு தகுதியாக இருக்கும் பட்சத்தில் இது ஒரு வெளிப்படைத்தன்மையாக இருக்குன்றாங்க. என்சிடி நிலைப்பாடு எதுவாக இருந்தாலும் அதற்கான நியாயம் அதில் ஏற்றுக்கொள்ளப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு இந்த விசாரணைக்கு எடுத்துகிட்டு வராங்க. மார்ச் நாலில் அஃபிடவிட் ஃபைல் பண்ணியிருக்கணும். அப்படி ஃபைல் பண்ண உடனே அதோட நகல்களெல்லாம் விசாரணை தேதிக்கு முன்னாடி எல்லா கட்சியினர் எல்லா பார்ட்டிஸ்க்கும் அனுப்ப சொல்லியிருக்காங்க. மார்ச் ஆறில் இன்றைக்கி எல்லா முறையீடுகளையும் விசாரணைக்கு வச்சு பட்டியலிட்டு பண்ணியிருக்காங்க. அப்போ இந்த கேள்விகளுக்கான இந்த மூன்று கேள்விகள் இது லாஸ்ட்டாக கொடுத்துருப்பாங்க. இந்த மூன்று கேள்விகள் என்சிடி என்னைக்கு நோட்டிஃபிகேஷன் கொடுத்தது, அதன் பிறகு ஒரு ரேஞ்சு, இந்த ரேஞ்சுக்கு அப்புறம் என்சிடி என்ன தான் சொல்ல வருது, அதன் பிறகு பதவி உயர்வு கொடுக்கும் பொழுது ஆசிரியர் தகுதி தேர்வு இருக்கணும், தொடர் தொடர்வதற்கும் இருக்கணும், அது ஒரு வெளிப்படைத்தன்மையை கொடுக்கும் அப்படின்றத நம்பலான்னு சொல்லி எடுத்துகிட்டு வராங்க. இது எல்லாமே இன்றைய விசாரணை முடிவில் தெளிவாகலாம், தொடர்ச்சியும் ஆகும். மீண்டும் அடுத்த தகவலோடு சந்திக்கிறது. ஆயுஷ்வன் கஷ்டத்திற்கு யாத முறை அவரும் கேள்வி.